என்னடா அது சிவப்பு வட்டம் ஒரு பச்சை இலையும் தெரியா மச்சான், என்னன்னு தெரியா. இப்போ ஊரெல்லாம் தான் கதை. இன்ட்ரடக்ஷன் என்னையா எல்லையா ஒரு வட்டம் என்னடா ஒன்றும் தெரியா. இப்ப இதுல ஒரு தாகம் உங்களுக்கு உண்டாகும், என்னன்னு தெரிஞ்சு கொள்ளணும். உண்டாகி இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாச்சு. ஒரு மாசத்துக்கு பிறகு அதே சின்னத்தை மூலையில சின்னதா போட்டு போட்டு கடை விளம்பரம் இத்தனாம் தேதி ஓப்பன், ஒரே கூரையின் கீழ் வீட்டுக்கு தேவையான அவ்வளவு அத்தியாவசிய பொருட்கள் இருக்கின்ற எழுதியிருப்பான். நின்று வாசிப்போம், கடந்துக்கு போக மாட்டோம். நாம் அப்படியே போகலாம். மூலையில் அந்த இலையும் வட்டமும் கூட நிப்பட்டு நிப்பட்டு வண்டியை சைட் பண்ணு. இதை கண்ணா குடி தேடிக்கிருந்த என்ன கடையா நிற்க வச்சது என்ன தெரியுமா? சந்தேகத்தை உண்டாக்கினது. கொஷனை உண்டாக்கணும், தேவையை அதிகரிக்க செய்யணும். செஞ்சிட்டா உங்களோட ஃபோக்கஸிங் சரியா இருக்கும். கட்டாரில் அந்த ரூமில் 4 பேர், இவர் எல்லாருக்கும் எப்பயுமே வாங்கடா பள்ளி போவோம், வாங்கடா பள்ளி போவோம், வாங்கடா பள்ளி போவோம், தொழணும் தொழணும் தொழணும், நீங்கள் தொழாமல் இருக்கு எனக்கு முசிபத்து மாதிரி இருக்கு, இந்த ரூமில் ஏன்டா நீங்கள் தொழ மாட்டீங்க வாங்க சொன்னால் நாங்கள் தொழுறல நீ போவோமானுங்களாம். இவர் இது என்ற கடமை, நான் எழுப்பாம போக மாட்டேன். எப்பவுமே பாவத்தை தடுத்துக்கிட்டு இருந்தா இது தப்பு, படம் பார்க்கப்படாடா, அந்த படம் பார்க்கப்படாது, மோசமான படம், இதெல்லாம் கேட்கப்படா, பாட்டு கேட்கப்படா, இசையை கேட்கப்படான்னு சொல்லி சொல்லி இருந்துட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு இசையை கேட்டால் அவன் தான் வயரை பிச்சு எரிஞ்சு போனை தூக்கி உடச்சி இவ்வளவு நாளாக எங்களுக்கிட்ட பெரிய சண்டித்தனம் காய்ச்சோடு இப்போ பாட்டு கேட்கல நீங்கள் அடிப்பம்மா அவனே. இன்னொரு எங்களை விட்ட சென்று சின்ன தம்பியும் தங்கச்சி அந்த ஆண்டவனே அதை வச்சு படிக்கலாம். ஆடத் தெரியாதவன் மேட கோணல் என்று சொல்கிற கேஸ் தானே இது. படிக்கணும் என்று முடிவெடுத்தா பாட்டு கேட்காது. இப்போ கிரிக்கெட்டை பார்த்துக்கிட்டு இருப்போம், டிவியில் கிரிக்கெட் போயிட்டு இருக்கு, ஸ்கோர் போகுது, மெல்லிய சவுண்டில் தான் டிவி இருக்கும். அந்த சவுண்டுக்கு காது கொடுத்துக்கிட்டு இருப்போம். இன்னும் எத்தனை ஓவர் இருக்கு, இன்னும் எத்தனை போல் இருக்கு, அதை ஃபுல்லாக கேட்டுட்டு இருப்போம். அது சின்ன சத்தம், அதை காது கேட்டுக்கிருக்கும். அதை விட பெரிய சத்தம் பக்கத்தில் உமா வந்து தம்பி டீ எம்பா, கேட்காது. இது இந்த லவ் பண்ணுறாங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம்தான். நிறைய பேர் என்னென்னா லவ் பண்ணக்குள்ள சத்தியம் கொடுக்குற, பொம்பளைக்கிட்டையும் சத்தியம் எடுத்துக்கிற, எப்படியும் உங்கள் வாப்பா எதிர்ப்பா ஏன்டா நான் இருக்கிற அசிலுக்கு உங்கள் வாப்பா விரும்ப மாட்டார், அல்லாஹ் மீதான இவரும் கொடுத்துருவார். இப்போ அல்லாட பயம் வந்துருமா அவங்களுக்கு? சிஷ் நம்ம சத்தியம் பண்ணியிருக்கோம், நம்ம விடக்கூடா என்றுட்டு சத்தியத்துக்காக அல்லாக்காக அச்சத்துக்காக இறையச்ச ஹராம். உள்ள ஒரு இளைஞனாக இருந்தால் உங்களோட கட்ஸ் எப்படி இருக்கணுமெண்டா, எல்லாருக்கும் கல்யாணம் இருக்கு, நாம் எல்லாரும் கல்யாணம் முடிக்கிறது தான், அதை ஹலாலாக முடிக்க பார்க்கணும். நீங்கள் கல்யாணம் முடிக்கிறதா இல்லாமல் நீங்கள் இருக்கிறது இல்லை. முதல்ல என்ன செய்யுங்க, உங்களோட இமேஜை வளருங்க, உங்களோட குவாலிஃபிகேஷனை உயர்த்துங்க. நாம் ஒரு பிள்ளையை விரும்பினா அந்த பிள்ளையோட வாப்பா கிட்ட நேரடியாக போய் அல்லது ஒரு ஆளை விட்டு கல்யாணம் கேட்கணும். அதுதான் Islam. இப்போ என்ன பிரச்சனைண்டா, கேட்டால் அவர் இல்லை நாங்கள் ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டோம், இல்லாட்டி நான் எங்கட தங்கச்சிட மகனை பேசி வச்சிக்கன்னு சொல்லணும், அல்லது மாஷா அல்லாஹ் நீங்கள் நல்லம், எனக்கு இது நேரத்தோட தெரிஞ்சிருந்தால் நான் விட்டிருக்க மாட்டேன், ரொம்ப கவலையாக இருக்கி, என்ன செய்கிற மகன், இது உடனடியாக மாஷா நேரடியாக அந்த பிள்ளைகிட்ட போய் கேட்டால் அது பெரிய ஒரு பாவம், துரோகம், பாவம், துரோகம், ரியா சட்டம். அண்ட் அவர் இந்த கேள்வியை கேட்டார், இதை பப்ளிக் கேட்டார், இதை பப்ளிக்காக கேட்க இல்லாமன்றோட தனியாக கேட்டார். அது விட்டுருவோம். பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய ஆகப்பெரிய துரோகம் லவ் பண்ணுறது தான். இப்போ 7 பெரும்பாவத்தில் ஒன்று என்ன? உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோர்களை நோவினை செய்தல். பெற்றோர்களை நோவினை செய்தல் 7 பெரும்பாவத்தில் ஒன்று என்றோன்னே நமக்கு பெற்றோர்களை நோவினை செய்கிறண்டா என்ன வழங்குறேன்மா? பெற்றோர்களை போட்டு அடிக்கிற, வயசானவர்களை கட்டி வைக்கிற, மருந்து எடுத்து கொடுக்காம இருக்கிற, காலால் விட்டு மிதிக்கிற, இப்படி சில வீடியோக்கள் வருமே, இதுதான் அது அப்படின்னு. அது சின்னது, அதை விட பெருசு தான் லவ் பண்ணுறது. நாமளோ அல்லது ஒரு பெண்ணோ லவ் பண்ணினா நம்முடைய பெற்றோர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்கி கனவுகள் கற்பனைகளோட வளர்த்த பெற்றோர்களுக்கு நமக்கு ஒரு பொண்ணு பார்த்து தர தெரியாதா? அல்லது பெண்களுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து தர தெரியாதா? அவசரப்பட்டு நாமளே முடிவெடுத்து போட்டு உமா பாப்பா கிட்ட பண்ணி நான் இதைத்தான் பண்ணுவேன் ஒத்த காலில் போய் நின்றா அவங்க எவ்வளோ வேதனைப்படுவாங்க. நீ முதல்ல படி, நீ ஒரு நல்ல இமேஜை உருவாக்கு, உனக்கிட்ட குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கோ, உனக்கு ஒரு கல்யாண வயசு வேற கொள்ள நீயும் சேர்ந்து பெற்றோர்களோட டிஸ்கஸ் பண்ணி, அம்மா இதை கேட்டு பாருங்கம்மா எனக்கு அது கொஞ்சம் நல்லா படுதுன்னு சொன்னால் ஹாப்பி ஆகுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. அந்த பிள்ளையே விரும்பி இருக்கிறான், கேட்டு பார்ப்போம். நாலு நல்லது கெட்டதை பார்ப்பாங்க. நாம பார்க்காத சில விஷயங்களை வயதான நம்முடைய பெற்றோர்கள் பார்ப்பாங்க. ஏன்டா அவங்களுக்கு ஹிஸ்டரி தெரிஞ்சிருக்கும், அந்த குடும்பம் தெரிஞ்சிருக்கும், அவங்க பார்க்கறதுல அவ்வளவு நல்லது இருக்கும். அதே மாதிரி தான் பெண்கள் விஷயத்துல ஒலிகாரர் தான் மிகப்பெரிய முக்கியமானவர். இப்படி பார்த்து தான் இந்த திருமணத்தை ஹலாலா முடிக்கணும். ஒரு விஷயத்தை நல்லா விளங்கிக்கோங்க. அல்லாஹ் தாலா நம்மளை படைக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன நடக்குங்கிறது எழுதி வச்சதாக குர்ஆன்ல சொல்றான். சூரா ஹதீத் 22வது வசனம். நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு எழுதினது தான் பொண்ணு, அது தானா வந்து கிடைக்கும். அது ஹலா முயற்சி செய்யக்கூடாது. ஸோ லவ் பண்ணக்கூடாது. லவ் பண்ணால் உடனடியாக அதுக்கு பரிகாரம், பாவத்துக்கு பரிகாரம் பாவத்தை விடுறதுன்னு திரும்ப செய்யாமல் இருக்கிறது. எனவே லவ் பண்ணினா விட்டுறணும், விட்டுறணும், அதை செய்யக்கூடாது. இது பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
சரி, அடுத்து ஒரு பாய்ஸ் கேட்ட கேள்வி தான். கிளாஸ்ல கேட்கப்பட்ட கேள்வி, ஃப்ரெண்ட்ஸ் மாரோட இருந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல யாராவது ட்ரக்ஸுக்கு எடிக்ட் ஆகினா, ஒரு மோசமான பழக்கத்துக்கு ஆளாகிட்டுனால் அந்த ஃப்ரெண்ட்ஸை கலட்டி விட்டுறதா இல்லாட்டி அவங்க கூட சேர்ந்து இருக்கிறதா எப்படி இருக்கிறது?
ரைட், நல்ல ஒரு கேள்வி.
ஃப்ரெண்ட்ஸ் மாரில் ஒருத்தர் போதை வஸ்து பாவிச்சிட்டு இருக்காருண்டா, அவரை கலட்டி அவரை விட்டு நம்ம ஒதுங்குறது நல்லது. ஏன்னா அப்படித்தான் ஹதீஸில் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் மரு அலா தீனி ஹலீலி ஃபல் யன்துர் மை யுகாலிலு. என்ன, ஒரு மனிதன் தான் நெருங்கி பழகும் ஒரு நண்பனின் கொள்கைக்குள்ளே வருவார், அவரை யாரோடு பழகிறார் என்று பார்த்து பழகட்டும் வேண்டாங்க. இதுல ஹலீல் என்ற வார்த்தை என்னண்டா, பார்த்து ஹாய் சொல்லிட்டு போறது சதீக். சதீக்கை சொல்லல, ஹலீலை தான் சொன்னாங்க. கூடாது முதலாவது. ரெண்டாவது என்னண்டா, அதை தடுக்கணும். எப்படி உனக்கு இதை சொல்லிக்கிட்டே இருந்தா நமக்கு அவனால் ஆபத்து வராது. பாதுகாப்பா இருக்கணுமெண்டா நாம அப்படி படாம இருக்கணுமெண்டா நாம நம்மளுக்கு ஒரு அங்கி போடணும், ஒரு சட்டை தான். நீங்க எப்பயும் உங்களை சுத்தி இல்லடா தாடா சீக்கிரம் தரணும்னு நான் தான் முதல்ல உங்களுக்கு அடிப்பேன், அவனே தரமாட்டான். அப்ப நீங்க எப்பவுமே பாவத்தை தடுத்துக்கிட்டு இருந்தா, இது தப்பு, படம் பார்க்கப்படாடா, அந்த படம் பார்க்கப்படாது, மோசமான படம், இதெல்லாம் கேட்கப்படா, பாட்டு கேட்கப்படா, இசையை கேட்கப்படான்னு சொல்லி சொல்லி இருந்துட்டு நீங்க ஒரு நாளைக்கு இசையை கேட்டால் அவன் தான் வயரை பிச்சு எரிஞ்சு போனை தூக்கி உடச்சி இவ்வளவு நாளாக எங்களுக்கிட்ட பெரிய சண்டித்தனம் கேச்சோடு இப்போ பாட்டு கேட்கல நீங்க அடிப்பம்மா அவனே. ஒரு ரூமில் வெளிநாட்டில் வேலைக்கு போன ஒருத்தர் கட்டாரில் அந்த ரூமில் 4 பேர். இவர் எல்லாருக்கும் எப்பயுமே வாங்கடா பள்ளி போவோம், வாங்கடா பள்ளி போவோம், வாங்கடா பள்ளி போவோம், தொழணும் தொழணும் தொழணும், நீங்கள் தொழாமல் இருக்கு எனக்கு முசிபத்து மாதிரி இருக்கு, இந்த ரூமில் ஏன்டா நீங்கள் தொழ மாட்டீங்க வாங்க சொன்னால் நாங்கள் தொழுற இல்லை நீ போவோம்பானுங்களாம். இவர் இது என்ற கடமை, நான் எழுப்பாம போக மாட்டேன், முழு பேர் ஏன்றா நித்திரியை கெடுக்கிற அப்படின்னு அது என்ற கடமை போடுவானு. ஏய் என்ன பள்ளிக்கு போங்க டைம் ஆச்சு. தவறு செஞ்சால் ஹலீல் என்கிற நெருங்கின நண்பன் என்கிற அந்தஸ்துல இருந்து அவருக்கு
அப்படி அப்படி ஸ்கூல் ஒன்று ஒர்க் பண்ணக்கூடிய அது.
கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த பள்ளி வாசலுக்குள்ளேயே நேரமும் பள்ளி புறா மாதிரி இருக்கிறது என்ன போகும், நாம கண்ட டெப்போண்டு வடி தண்டா இறுக்கி போட்டு குந்தை. அதனால எதை நாம அப்படி என்னத்துக்கு அடிச்சு 2 தடவை உருண்டு உளுந்து ரெட்டி புடைச்சி ரத்தம் படிஞ்சு எலும்பி எவன்டா அடிச்சேன்னு கேட்க மாட்டான், எங்கடா போல்ன்னு தான் பார்ப்பான். அந்த வெயிலே விளங்காது. என்னடா மரம் மெச்சில வெல்றோம் லகுவா. எதை நம்ம ரொம்ப ரசிக்கிறோமோ அது நமக்கு லேசா விளங்க தொடங்கும். இப்ப கவனக்குவிப்பு, இப்ப படிக்கிற பிள்ளைகள் என்ன சொல்றதுமா, எங்களை வீட்டை எங்களுக்கு படிக்கிற பெரிய கஷ்டம்டாப்பா, என்னன்னா பக்கத்துல ஹோட்டலு நேரமும் பட்ட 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 பட்டன்னு கொத்து போடுவான், அல்லாஹ் படிக்க இயலா. சில சில கோச்சு வாரதும் போறதும் நமக்கு படிக்க இயலாது. இன்னொரு எங்கட வீட்டை சென்று சின்ன தம்பியும் தங்கச்சி ஆண்டவனே அதை வச்சு படிக்க இயலாம். ஆடத் தெரியாதவன் மேட கோணல் என்று சொல்ற கேஸ் தானே இது. படிக்கணும் என்று முடிவெடுத்தா பாட்டு கேட்காது. இப்ப கிரிக்கெட்டை பார்த்துக்கிட்டு இருப்போம், டிவியில கிரிக்கெட் போயிட்டு இருக்கு, ஸ்கோர் போகுது, மெல்லிய சவுண்டில் தான் டிவி இருக்கும், அந்த சவுண்டுக்கு காது கொடுத்துக்கிட்டு இருப்போம். இன்னும் எத்தனை ஓவர் இருக்கு, இன்னும் எத்தனை போல் இருக்கு, அதை ஃபுல்லாக கேட்டுட்டு இருப்போம். அது சின்ன சத்தம், அதை காது கேட்டுக்கிருக்கும். அதை விட பெரிய சத்தம் பக்கத்துல உமா வந்து தம்பி டீ எம்பா, கேட்காது. டேய் டீ எம்பா, கேட்காது. டேய் இது என்ன, இந்த காது பெரிய சத்தத்தை விட்டு போட்டு சின்ன சத்தத்தை கேட்குது என்றால் அதை அவ்வளவு ரசிக்கிற. நீங்க எதை ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை ரசிங்க. உம்மா சொல்லி வாப்பா சொல்லி ஸ்கூலுக்கு போனா படிப்பு ஏறாது. உங்களுக்குள்ள ஒரு எம்பிஷன் வந்து நான் சாதிக்கணும், நான் மார்க்ஸ் எடுக்கணும், நான் வெல்லணும், வின் பண்ணணும், எடுத்து காட்டுறேன்னு வெறித்தனமா நேசிச்சுப்பார், உன்னால சாதிக்கலாம். அப்போ கவனத்தை குவிக்கிறதுக்கு எந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தலாம். அடுத்தது தேவையை நாம உண்டாக்கிட்டு படிக்கணும். ஒரு விஷயத்தை படிக்கிறதா இருந்தா தேவையை உண்டாக்கணும், ரசிக்கணும், தேவையை உண்டாக்கணும். எப்படி தேவையை உண்டாக்குற? அது பற்றி சில கேள்விகளை எழுப்பணும். இப்ப அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சில விஷயங்களை சொல்லும்போது அல்ஹாக் என்ன கருத்து, அல்ஹாக்கா என்றால் என்ன என்று கேட்கிறான். ஃபர்ஸ்ட்டுக்கு அல்ஹாக்கான்டான் இன்ட்ரடக்ஷன், ரெண்டாவது மல்ஹாக்காங்கிறான். இன்ட்ரடக்ஷனுக்கு பிறகு அல்ஹாக்கா என்றால் என்னன்னு நமக்கிட்ட அல்லாஹ் கேட்கிறான். மூணாவது ஒமாதுராக்க மல்ஹாக்கா, அல்ஹாக்காண்டா என்னன்னு இதுக்கு முன்ன நீங்க படிச்சிருக்கீங்களான்னு ரெண்டாவது கேள்வியை வித்தியாசமா கேட்கிறான். இது நம்மட மனசுக்குள்ள அதை பதிய வைக்கிறதுக்காக. சும்மா அல்ஹாக்காண்டா இதாண்டா நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஒரு இன்ட்ரடக்ஷன், கொஷன், திரும்ப ஒரு கொஷன், திரும்ப இது கியாமத்து நாளினுடைய அடையாளம், அந்த பேர் அதிர்ச்சி, அது கண்டா மறக்கவே மறக்காது. இப்போ இந்த டெக்னாலஜியை பெரும் பெரும் வியாபார ஸ்தலங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு ஊரில் ஒரு பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் திறக்க போகிறாங்கன்னு வைங்க, ஒரு பெரிய ஒரு கடை, ஒரு ஹோட்டல், ஒரு பெரிய ஒரு இதை ஒன்று திறக்க போகிறான், ரொம்ப கோடிக்கணக்கில் செலவழி செய்ய போகிறான். சைக்காலஜிஸ்டுகளை பிடிப்பான், உளவியலாளர்களுக்கு கருத்தெடுப்பான், இப்படி திறக்க போகிறோம், நாங்கள் எப்படி விளம்பரம் பண்ணணும்பா. என்ன டெக்னாலஜி என்ன தெரியுமா? ஒரு இன்ட்ரடக்ஷன். என்ன இன்ட்ரடக்ஷன் தெரியுமா? சும்மா ஊரெல்லாம் ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டிருக்கும். அந்த நோட்டீஸில் சும்மா ஒரு சிவப்பு கலர் வட்டமும் நடுவில் ஒரு பச்சை இலையும் இருக்கும்.
நம்ம எல்லாருக்குமே விடிஞ்சொலிமின்னா என்ன ஒருத்தர் ஒருத்தர் கேட்பாங்க, டேய் ஓ நம்மளோட பள்ளியாடிய நோட்டு சொன்னீங்க, ஓ என்ன பேனர் ஒன்று ஓட்டிருக்க, ஓ என்னடா அது சிவப்பு வட்டம் ஒரு பச்சை இலையும் தெரியா மச்சான் என்னன்னு தெரியா. இப்போ ஊரெல்லாமே தான் கதை. இன்ட்ரடக்ஷன் என்னையா எல்லையா ஒரு வட்டம் என்னடா ஒன்றும் தெரியா. இப்ப இதுல ஒரு தாகம் உங்களுக்கு உண்டாகும், என்னன்னு தெரிஞ்சு கொள்ளணும். உண்டாகி இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாச்சு. ஒரு மாசத்துக்கு பிறகு அதே சின்னத்தை மூலையில சின்னதா போட்டு போட்டு கடை விளம்பரம் இத்தனாம் தேதி ஓப்பன், ஒரே கூரையின்கள் வீட்டுக்கு தேவையான அவ்வளவு அத்தியாவசிய பொருட்கள் இருக்கின்ற எழுதியிருப்பான். நின்று வாசிப்போம், கடந்துக்கு போக மாட்டோம். நாம் அப்படியே போகலாம். மூலையில் அந்த இலையும் வட்டமும் கூட நிப்பட்டு நிப்பட்டு வண்டியை சைட் பண்ணு. இதை கண்ணா குடி தேடிக்கிருந்த என்ன கடையா நிக்க வச்சது என்ன தெரியுமா? சந்தேகத்தை உண்டாக்கினது. கொஷனை உண்டாக்கணும், தேவையை அதிகரிக்க செய்யணும். செஞ்சிட்டா உங்களோட ஃபோக்கஸிங் சரியா இருக்கும். அவருக்கு படிச்சு தர தெரியாட்டியும் தெரியும், இந்த லெக்சருக்கு விளங்கப்படுத்த தெரியாண்டு வச்சுக்கோ, அதை பத்தி பிரச்சனை இல்லை. உனக்கு அது தேவைதானே. அவன் மழலையில சொன்னாலும் உனக்கு விளங்கும். தேவை நமக்கு இருந்தா படிச்சுக்கிட்டு போகலாம்.
அவங்கள மதிச்சு அவங்களோட ரெஸ்பெக்ட் அவங்கள முன்னுக்கு அதிகமாக
சரி, வேற ஏதாவது கேள்வி இருக்குதா?
ஷேக் இடையில ஒரு கேள்வி கேட்கிறார். அவங்களோட ஒரு மாற்று மத ஒரு வாலிபர் வந்து அவங்களோட பிள்ளைகளோட நண்பராக பழகிறார். அவரோட மாற்று மத வாலிபர், அவருக்கு உமாவும் இல்லை பாப்பாவும் இல்லை, குடும்பமே இல்லை. ஆனால் முஸ்லீம் சகோதரத்தோட பழகுறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் அடிப்படையில் பழகி இப்போ வந்து முஸ்லீம் தாயையும் தந்தையும் தான் என் உமா மாதிரி வாப்பா மாதிரி என்று அந்த மாற்று மத சகோதரர் சொல்லி பழகுறாங்க. இப்போ அதே மார்க்க ரீதியாக கூடுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து.
ரைட். இப்போ ஒரு மாற்று மத ஒரு வாலிபன் ஒரு முஸ்லீம்களோட பழகி ஒரு குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சி அந்த குடும்பத்தில் இருக்கிற உம்மாவை உம்மா வாப்பா வாப்பா அப்படி என்று சொல்லி பழகுறார், இது அனுமதியா அப்படி என்று கேட்டால் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய தகப்பன் அல்லாத இன்னொருத்தரை நீங்க வாப்பான்னு சொல்லக்கூடாது. அது மாற்று மதத்தில் இல்லை, வளர்த்த பிள்ளையும் அப்படி சொல்லக்கூடாது. நாம் ஒரு பிள்ளையை எடுத்து வளர்த்தா இப்போ நம்மளோட பழக்கம் என்னண்டா, வளர்த்த பிள்ளை வளர்த்தால வாப்பாங்கிற, அது தப்பு, அது கூடாது. ஒரு பிள்ளையை வளர்க்கும் போது சொல்லித்தான் வளர்க்கணும். நாங்கள் உங்களை வளர்க்குறோம், உங்களோட வாப்பா இன்னார் உம்மா இன்னார், நாங்கள் வளர்க்குறோம். இது சைக்காலஜிக்கல் ரீதியாகவும் எப்படியோ தெரிய வரும். தெரிய வரக்குள்ள அவர் எஃபெக்ட் ஆகுவார். இதுதான் உம்மா வாப்பா என்று வளர்ந்துக்கு வாரவனுக்கு ஒரு 20 வயசுல இது வாப்பா இல்லைண்டா எப்படி இருக்கும், அப்படியே உடஞ்சிருவான். Islam அதை தடுக்குது. வாப்பா இல்லாத இன்னொருத்தரை வாப்பான்னு சொல்லக்கூடாது. ரெண்டாவது, அஜ்னபி.
நம்மளோட வீட்டுக்குள்ள வந்து நம்மளோட உமாவா இருந்தாலும் மாற்று மதமா இருந்தாலும் சிறுபிராயத்திலிருந்து வீட்டுக்கு வளர்ந்தாலும் திரைக்கு அங்கால அஜ்னபி மகரம் உங்களோட பழகணும், உங்க வாப்பாவோட பழகலாம். ஒரு ஆம்பளை பிள்ளையா இருந்தா உங்களோட வீட்டு பொம்பளைகளோட எனக்கு தங்கச்சி மாதிரி, அக்கா மாதிரி, உம்மா மாதிரி மாதிரி எல்லாம் அனுமதி கிடையாது. சரி, என்ன மனசை கெடுக்கிறவன் சைத்தான். நீங்க என்னமோ கேட்க வரீங்க என்ன? சரி, சின்ன வயசு நட்பு, அவங்க தாய் தகப்பன் வளர்த்துட்டாங்க. நீங்க எடுத்துக்கு வந்தா வீட்டில் அஜ்னபி மஹரமி உறவு பண்ணணும். ஆ சரி, ஃபோனில் தொடர்பு. ம் ஓ ம் ம் சரி, அந்த விஷயம் என்னென்று விளங்குது எனக்கு. அதாவது நீங்க நல்ல முறையில களிமா சொல்லி இஸ்லாத்துக்கு எடுங்க. ஆ ஆ இங்க.